மீனராசி நேயர்களே, உங்களை சந்திப்பதில் மீண்டும் ஒரு மகிழ்ச்சி. மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும், அது ஒரு பொதுவான பலன் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி திங்கட்கிழமை, வருகின்ற திங்கள் வரை மீனராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குங்கிறது ஒரு பொதுவான பலன் பார்க்க போகிறோம். வருகின்ற ஒன்று எட்டு ரெண்டு எட்டு ஆகிய இரு தினங்கள் மீனராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். ஆகவே மீனராசி நேயர்கள் வந்து இந்த இரண்டு நாட்களில் சுப காரியங்கள் தவிர்ப்பது மிகவும் உத்தமம். ஒரு நல்ல காரியத்துக்கு நீங்கள் போக போகிறீங்க, ஒரு பொண்ணு பார்க்க போகிறீங்க, இல்லை ஒரு மாப்பிள்ளையை பார்க்க போகிறீங்க, இல்லை ஒரு வீடு சம்மந்தமாக நீங்கள் பேச போகிறீங்க, இல்லை ஒரு தொழில் சம்மந்தமாக நீங்கள் பேச போகிறீங்கன்னா காரியங்கள் தடைப்படும். அதனால் ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி ஆக இரு தினங்களும் சந்திராஷ்டமம். அதை தவிர்த்து மீதமுள்ள நாட்களில் நீங்கள் சென்று ஒரு காரிய சிந்தனை நீங்கள் இறங்கினால் அது வந்து உங்களுக்கு நல்ல சாதகமான பலன்களாக கிடைக்கும். பொதுவாக உங்களுக்கு வந்து ஏழரை சனி நடந்துகிட்டே இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து சனி பன்னெண்டில் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். உங்களுக்கு வந்து ராசிநாதன் குரு நாலாம் இடத்தில் கேந்திரத்தில் பலமாக உள்ளார், நட்பு பெற்றிருக்கிறார். அதனால் உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு சாதகமாக நற்பலங்கள் கொடுக்கும். வரவும் செலவும் இரண்டும் சமமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. பொதுவாக இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து விநாயகர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மிகவும் உத்தமம். காரியங்கள் கைகூடும். வருகின்ற ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி ஆகிய இரு தினங்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அந்த நாட்களை நீங்கள் தவிர்த்து மீதமுள்ள நாட்களில் நீங்கள் உங்கள் காரியங்களை நீங்கள் செய்வீர்களானால் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஆகவே மீனராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கும். மீண்டும் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.